தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சற்று முன் தமிழக வெற்றிக் கழக மாநாட்டு திடலில் விபத்து. சற்று முன் தமிழக வெற்றிக் கழக மாநாட்டு திடலில் விபத்து என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு மதுரை அருகே அந்த எலியார்பத்தியில் முந்நூறு ஏக்கர் பரப்பளவில் நடைபெறுகிறது. இந்த மாநாட்டை பார்ப்பதற்காக நடிகர் விஜய் வந்துள்ளார். அவருடைய பெற்றோரும் வந்துள்ளனர். தமிழக வெற்றிக் கழகத்தினர் தொண்டர்கள் மாநாட்டு திடலில் பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். சற்று முன் ஒரு விபத்து ஏற்பட்டுள்ளது. அதாவது மாநாட்டு திடலில் விஜய் கொடியேற்றுவதற்காக ஒரு ராட்சத கொடிக்கம்பம் நிறுவப்பட உள்ளது. அதற்காக கிரேன் கொண்டு வந்து ஒரு ராட்சத கொடிக்கம்பத்தை நிறுவ முயன்றனர். அப்பொழுது எதிர்பாராத விதமாக அந்த ராட்சத கொடிக்கம்பம் கீழே விழுந்தது. அதில் அந்த கொடிக்கம்பத்துக்கு அருகில் நிறுத்தப்பட்டிருந்த ஒரு கார் பலத்த சேதமடைந்தது. கண்ணாடிகள்லாம் உடைஞ்சு அப்பளம் போல கார் நொறுங்கிருச்சு. அந்த காருக்குள்ளே யாரும் இல்லை, அதனால் யா உயிர் தப்பிட்ட தப்பிச்சிருச்சு. மேலும் தொண்டர்கள் யாருக்கும் காயமில்லை. ஆனால் அந்த கொடிக்கம்பம் விழுந்த வேகத்தில் கார் அப்பளம் போல நொறுங்கிருச்சு. அருகில் இருக்கிற தொண்டர்கள் சிதறி ஓடிவிட்டனர். ஓடாமல் நின்றிருந்தார்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு உயிர் பலி ஏற்பட்டிருக்கும். ஆனால் அதிர்ஷ்டவசமாக தொண்டர்கள் உயிர் தப்பினர். அந்த ராட்சத கொடிக்கம்பம் விழுந்ததில் ஒரு கார் அப்பளம் போல நொறுங்கிருச்சு. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.